இருப்போம் இவை நாளும்

என்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னிரு ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களே வந்து ஆளுமை செய்திருக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அது டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கன்னா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தா எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத களமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா அப்படின்றதுக்கும் அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா இந்த மாதம் அதிரடியான திருப்பங்களையும் வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ள என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் துலாம் ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி பயணிக்கலாம் அப்படின் போது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த திருகோணாதிபதிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அதை தாண்டி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிடுவோம் அந்த ராசி பலன்லாம் நல்லா அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியும் குருவும் ஒன்பதில் பத்தில் வந்து இதே சுக்கிரன் மாத பிற்பனதி போயிடுவார் சூரியன் பதினோராம் அதிபதி நம்மளுக்கு பத்து பதினொன்றில் போய் பயணிக்க போகிறார் பதினொன்றில் அவர் ஆட்சியாகவும் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே கேது உட்காந்துருக்கு பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்களும் உட்காந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அதிகார பதவியில இருந்தே நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்திலிருந்து நல்ல வண்டி வீடு வாகன யோகத்திலிருந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் திருமண பாக்கியம் ரொம்ப அருமையாகவே இருக்குது ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்கன்னா வீட்டில் பேசி வந்து நீங்கள் முடிவு எடுத்துக்கொள்வதற்கு ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கான ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான அந்த ஒரு புகழ் அங்கீகாரம் பதவி நல்லா டெவலப் பண்ணிட்டு ஒரு சின்னதாக செய்வ போவீங்க மிகப்பெரிய லைன்லைட்டில் கிடைக்கிறது கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு உங்களுக்கு ஒரு ரெண்டு பேருங்க பிரச்சனை இருக்காது உங்கள் அம்மாவை பற்றி உங்கள் அம்மா மாமியரை பற்றி மற்றவர்கள் பிரச்சனையை எடுத்து பேச போய் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வராமல் இருப்பது ரொம்ப நல்லது இந்த மாதம் பிளான் பார்த்திங்கன்னா ஒன்பதில் சுக்ரன் குருவோடு இருப்பார் பின்னாடி வந்து புதன் சுக்ரனா இருக்கும் அப்புறம் சூரியன் புதன் இப்படி நல்ல ஒரு இணைவுகள் உங்களுக்கு வந்து நல்லா கொடுக்குது மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி நல்ல ஒரு ஏற்றம் இது வரைக்கும் வந்து நிறைய எனக்கு சைஷனை எனக்கு இது முடிவெடுக்குமா அது முடிக்குமான்னு தெரியல அப்படின்றவங்களாம் இப்போ மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நீங்கள் அதில் பயணித்து ஏன்னா நல்ல ஒரு அதில் வந்து நல்லா ஒரு கை தேர்ந்தவர்கள் உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க நல்ல ஒரு கல்வி வெளியூர் வேலை வாய்ப்பு உங்களுடைய பிற்கால வாழ்க்கை ஒரு வழிகாட்டுற மாதிரி இருக்கும் அந்த கல்வியெலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனால் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா கொடி கட்டி நீங்க இருப்பது உங்களுக்கு நல்ல அதில் வந்து ஒரு ஒரு நல்ல லைம்லைட் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பதவிகள்லாம் உங்க துறையில் உங்களுக்கு கொடுப்பது உங்களை வந்து இப்போ அந்த கட்சி இருக்கு இல்லையா அந்த கட்சியிலே உங்களுக்கான ஒரு நல்ல போஸ்டிங்லாம் கிடைக்கும் பெண்களுக்கு தான் இந்த மாதம் இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்கள் உழைப்புலையே நான் முன்னே சொன்னேன் நிறைய வாழ்நாளில் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் மற்றவங்களுக்காக நான் வந்திருந்தேன் எனக்கு நிறைய கடன் பிரச்சனை உடல் உபாதைகள் எனக்குன்னு ஒரு திரிய நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை எனக்கான ஒரு மன வாழ்க்கையில் இல்லை எனக்கும் என் கணவருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய்ட்டு இருந்த அப்படின்றவங்களுக்குலாம் குடும்பத்தில் நல்ல அமைதி மன அமைதி நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தோட ஒரு ஆன்மீக திருத்தலங்களுக்கு போகுது இந்த காலகட்டம்லாம் நீங்கள் பொழுதுபோக்காக போகிறீங்களோ இல்லையோ பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாட்டு செஞ்சு நேரம் கிடைக்கும்போதுலாம் அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக சேர்த்து வச்சுக்கோங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து பத்து சேர்க்கிறத விட புண்ணிய காரியங்களை செய்து ட்ரஸ்ட் ஈடுபாடோட சர்வீஸோடு நீங்கள் வந்து இருக்கும்பொழுது ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பன்னெண்டாம் இடத்தை பாப்பாறை பற்றி செவ்வாயும் இருக்கும் ரெண்டு நம்மளுக்கு ஏழுக்கு உரியவர் அவர் பணம்லேயே இருப்பார் அதனால் கணவன் மனைவி மட்டும் தேவையில்லாமல் வாக்குவாதத்தை குறைத்து நாலு பேருக்கு நல்லா சமூகத்தில் கீழே இறங்கி நல்லா வந்து மிங்கிலாகி வேலை செஞ்சு மற்றவருக்கு அது வந்து ஒரு பொருளாதார உறுதியாக இருக்கலாம் இல்லை ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம் ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம் இதெல்லாம் செய்யக்கூடிய துளாம் ரொம்ப மிகப்பெரிய ஏற்ற மாற்றங்களை காணும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ஜாயிண்ட் பெயின் மூட்டு முழங்கால் வலி அதே போல் நேரத்துக்கு சாப்பிடாம வேலை அதனால் அல்சர் போன்ற வருது தசைப்பிடிப்பு வருது ஸ்போர்ட்ஸ்ல இப்ப வந்து உடற்பயிற்சி செய்யும்போது போய் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையில்லாத பண்றது தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு ஒற்றை தலைவலி இந்த பதினொன்றில் இருக்கிற கேது இங்க வந்து இல்லையா அதை அதையும் செய்யும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு சிலருக்கு தசாபுத்திலாம் சந்திரன் ராகு கேது தசாபுத்தி வரவங்களுக்கு ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத ஒரு பயம் இது அப்படி ஆகிடுமோ அதை அப்படி ஆகிடுமோ இது அப்படி பண்ணால் போயிடுமோன்ற தேவையில்லாத மன கவலை இதை மட்டும் விட்டுடுங்க நீங்கள் என்ன போன ஜென்மத்தில் செஞ்சிக்கலோ நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்களோ நீங்கள் என்ன கேரி ஃபார்வேர்ட் பண்ணிட்டு வந்தீங்க அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் சொல்லும் அந்த இடத்த இப்போ சூரியன் பார்க்குறேன் அந்த இடத்துல ராகு இருக்குது அதனால் இந்த காலகட்டம் சூரியன் ராகு கேதோடு சம்மந்தப்பட்டிருக்கும்போது நம்ம வந்து குறைஞ்சா மாதிரி இருக்கும் அதெல்லாம் நம்ம உத்வேகப்படுத்துகிறது தான் சிவ வழிபாடு நிறைய செய்யணும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அம்பாள் வழிபாடு செய்து கொண்டு லலிதாம்பிகை திருமையச்சூர் லலிதாம்பிகை ஒரு தடவை சென்று பார்ப்பது அப்படி இல்லை அந்த அம்மா டவுன்லோட் பண்ணுவது வெள்ளிக்கிழமை தோறும் முழு நெல்லிக்காயையும் எலுமிச்சம்பழத்தையும் தானம் தரும்போது துலாம் ரொம்ப ஆப்ட் அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்கு தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு உங்களுக்கான பதவி உயர்வு அதிகார பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு லைம் லைட்டு பெண்கள் இருந்தாலும் எல்லாருமே நீங்கள் எதில் வந்து ஷைன் ஆகணும் எதில் கலமருங்கன்றத உங்களுக்கு கொடுத்துருவாங்க நோய் கடன் எதிரி இதையெல்லாம் தீர்த்து கொடுத்துருவாரு அதுக்கு தான் இது வரைக்கும் நடக்கலன்னா கூட அதுக்காக நாம் நிறைய எஃபெர்ட் போனமா நடக்கலன்றவங்களுக்குலாம் இந்த வக்ர சனியாதற்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு தான் நிறைய தான தர்மம் தர்மம் என்பது கேட்காம செய்வது தானம் என்பது கேட்டு செய்வது அதனால் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கும் நல்ல வயதானவர்களுக்கும் வாழ்வி நடுப்பட்டு மக்களுக்கும் எவ்வளவு எவ்வளவு உதவி செய்யறீங்களோ ரொம்ப சிறப்பான பானை வந்து நீங்க காண்பீங்க ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க வந்து நிறைய நான் அன்னதானம் செய்யும்போது அன்னதானம் எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட வெளிஞ்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட மேலே இருபத்தொருவா சில்லறை பணம் வைத்து தரும் பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க கண்கூடாக உங்க லைஃப்ல வந்து காணலாம் துலா ராசி லக்னகார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆடி மாதமா இருக்கிறதுனால நீங்க வந்து உங்க தொழில் நல்லா விருத்தி அடையணும்னா தாய் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சாப்பாடும் வாங்கி கொடுத்து ஒரு வஸ்திர தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடா காணலாம் வந்துட்ட பிறகு ஒரு ஆணுக்கு ஒரு வயது தகப்பன் வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஆடை தானமும் உணவும் அம்மாவுக்கும் செய்யலாம் பத்தும் ஆக்டிவேட் ஆகிடும் செய்யலாம் எவ்வளவுக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன் இல்லையா சேரிட்டி தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்கள் காரியம் தடையாக தடையா இருக்குது எனக்கு எதுவுமே நடக்கலாமா நீங்க நல்லா இருக்குது செய்துன்றீங்க புலப்படலை என்றவங்க விநாயகருக்கு இப்ப வர சதுர்த்தி வேற வரும் விநாயகருக்கு இருபத்தோரு சுத்து சுத்தி சதுர்கா விட்டு காரிய சித்தி மாலை இதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரக்கூடிய துலா மிகப்பெரிய சாதனைகளை படைத்து வெற்றி கொடி நிச்சயம் நாட்டும் துலா ராசி லக்னகார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாமல் பின்பற்றுறதுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை ஆக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய இறை இறையருளால் அனைத்தும் நிறைவாக